ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். So group four exam July பன்னெண்டு. ஸோ சரியாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பத்தெட்டு நாள் தான் இருக்குது, சரிங்களா? ஸோ இந்த ஐம்பத்தெட்டு நாளில் நீங்கள் ரிவிஷனுக்காக தான் அதிகமாக வந்து செலவிட வேண்டியதாக இருக்கும். ஸோ ஆல்மோஸ்ட் நீங்கள் சிலபஸை வந்து ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் வந்து கவர் பண்ணியிருப்பீங்க. ஸோ அப்படி கவர் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் டெஸ்ட்டு போட்டு பார்க்கறது அப்படின்றது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ நம்ம சேனலில் மே பதினாறாம் தேதியிலிருந்து ஜிகேக்கான சிகரம் two point O test batch வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ ஆல்மோஸ்ட் நீங்கள் சிலபஸை வந்து கவர் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த பேட்சில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த பேட்சில் டோட்டலாக முப்பது டெஸ்ட் வந்து நம்ம சிலபஸ் பேஸ் பண்ணி கவர் பண்ண போகிறோம். ஸோ அப்படின்றப்போ நீங்கள் படித்ததை ஸோ நீங்கள் டெஸ்ட் போட்டு பார்க்கறதுக்கு இந்த பேட்ச் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த பேட்ச்க்கான கொஷின்ஸ் வந்து தமிழ் அண்ட் இங்கிலீஷில் இருக்கும். பேட்ச்க்கான ஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி ஐம்பது ரூபாய். இதை வந்து நீங்கள் ஜிபே அல்லது ஃபோன்பே மூலமாக ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த ரெண்டு நம்பரில் ஏதாவது ஒரு நம்பருக்கு பே பண்ணிவிட்டு நீங்கள் எந்த நம்பருக்கு பே பண்ணுறீங்களோ ஸோ அந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் அல்லது டெலிகிராமில் ஸோ நீங்கள் அந்த பே பண்ண ஸ்க்ரீன்ஷாட்டை வந்து ஷேர் பண்ணுங்கள். ஸோ உங்களை வந்து ப்ரைவேட்டாக ஒரு டெலிகிராம் குரூப்பில் ஆட் பண்ணிவிடுவோம். ஸோ அந்த குரூப்பில் உங்களுக்கு டெஸ்ட் அன்னைக்கு ஈவினிங் ஏழரை மணிக்கு கொஷின் பேப்பரும் எட்டரை மணிக்கு ஆன்சர் கீ மார்க் அப்லோட் லிங்க்கும் வந்து கொடுத்துருவோம், சரிங்களா? ஸோ நம்ம ஆல்ரெடி ஒரு பேட்ச் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருந்தோம். ஸோ அதில் ஜாயின் பண்ணாதவங்களுக்காக தான் இந்த பேட்ச் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ நீங்கள் சிகரம் பேட்சில் இருந்தீங்க அப்படின்னா ஸோ இந்த பேட்சில் ஜாயின் பண்ண தேவையில்லை, சரிங்களா? ஸோ டெஸ்ட் ஒன்று பார்த்தீங்கன்னா history part one. So history part ஒன்ல என்ன சிலபஸ் கவர் ஆகுது அப்படின்றத நம்ம இது கூடவே வந்து ஸோ அட்டாச் பண்ணியிருக்கோம். ஸோ இதுக்கான வேர் டு ஸ்டடி ஸ்கூல் புக்கில் எங்கே கவர் ஆகுதோ அதை வந்து நம்ம கட் பண்ணி பிடிஎஃபாக உங்களுக்கு கொடுத்துருவோம். ஸோ அந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கும் ஸோ ஒவ்வொரு டெஸ்ட்டும் வந்து உங்களுக்கு சிலபஸ் வைஸ் நம்ம கொண்டு போகிறதால ஸோ உங்களுக்கு ரிவிஷன் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், சரிங்களா? ஸோ டோட்டலாக நம்ம வெயிட்டேஜை பேஸ் பண்ணி தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஷெடியூலுமே வந்து கிரியேட் பண்ணியிருக்கோம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஹிஸ்ட்ரி அண்ட் ஐஎன்எம். ஸோ அதுக்கப்புறம் பாலிட்டி. ஸோ பாலிட்டி வந்து கொஞ்சம் ஹெவி சப்ஜெக்ட். ஸோ அதனால் அதை நம்ம மூணு டெஸ்ட்டாக வந்து கவர் பண்ண போகிறோம். Geography, economics, administration in Tamil Nadu, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா யூனிட் சிக்ஸ், அதுக்கப்புறம் மேக்ஸு. ஸோ லாஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சயின்ஸ் வந்து கவர் ஆகும். சயின்ஸில் ஸோ ரொம்ப மேஜராக இம்பார்ட்டண்ட்டாக இருக்க டாபிக் மட்டும் நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா போதும். ஸோ அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக வந்து உங்களுக்கு ஃபுல் டெஸ்ட்டு. ஸோ இதுக்கு நடுவில் வந்து உங்களுக்கு கரண்ட் அஃபேர்ஸ் பிடிஎஃப் வந்து நம்ம ஸோ குரூப்பில் வந்து ப்ரொவைட் பண்ணிவிடுவோம், சரிங்களா? ஸோ டெஸ்ட்டு கொஸ்டின் வந்து டெஸ்ட் ஒன்றுக்கான கொஸ்டின் பா மாடல் கொஸ்டின் பேப்பர் பார்க்கணும், இந்த Test Schedule வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. ஸோ செக் பண்ணுங்கள். ஸோ வில்லிங் இருக்கவங்க ஸோ லாஸ்ட் டேட் வரைக்கும் வெயிட் பண்ணாமல் இன்றைக்கே வந்து ஃபீஸ் பே பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ பதினாறாம் தேதி உங்களுக்கு சர்வர் இஷ்யூ வரதுக்கான சான்சஸ் நிறையவே இருக்குது. ஸோ அதனால் இன்றைக்கி நீங்கள் பே பண்ணீங்க அப்படின்னா இப்போவே உங்களை ஸோ இமீடியட்டாக குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணி விட்டுருவோம். ஸோ நீங்கள் லாஸ்ட்டில் வந்து பேமெண்ட் பண்ணும்போது பேமெண்ட் ஃபெயிலியர் ஆகிறதுக்கான சான்சஸ் வந்து நிறையவே இருக்குது. ஸோ வில்லிங் இருக்கவங்க இந்த பேட்சில் ஜாயின் பண்ணிக்கோங்க.
ஸோ கண்டிப்பாக வந்து ரிவிஷன் டெஸ்ட் அப்படின்றத வந்து ரொம்ப ரொம்ப மஸ்ட்டு. ஸோ நீங்கள் லாஸ்ட் டைம் வரைக்கும் படிச்சுட்டு மட்டுமே இருந்தீங்க அப்படின்னா ஸோ கண்டிப்பாக நல்ல மார்க் வந்து ஸ்கோர் பண்ணுறது கஷ்டம். ஸோ அதனால் ஸோ இது வரைக்கும் படித்ததை நீங்கள் ரிவிஷன் பண்ணி டெஸ்ட் அட்டன் பண்ணிட்டு வாங்க. எக்ஸ்ட்ரா ஒரு சில இதை மட்டும் நீங்கள் புதுசாக படிச்சுக்கோங்க. ஸோ போதும். ஸோ வேறு ஏதாச்சும் டவுட் இருக்குது அப்படின்னாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.